Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோடநாடு கொலை வழக்கில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட 9 முக்கிய பிரமுகர்களிடம் தேவைப்பட்டால் விசாரணை. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு உதகையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றது. கொலை கொள்ளை வழக்கின் குற்றம் சாட்டப்பட்டுள்ள கேரள மாநிலத்தைச் சேர்ந்த வாளையாறு மனோஜ் நேரில் ஆஜராகினார். இதேபோல் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் ஆகியோர் ஆஜராகினர். மேலும் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் மற்றும் சிபிசிஐடி போலீசார் நேரில் வருகை புரிந்தனர். மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்த நிலையில் இன்டர்போல் விசாரணை நடைபெற்று வருவதாகவும், தற்பொழுது நடைபெற்று வரும் புலன் விசாரணை மற்றும் சாட்சிகளிடம் விசாரித்து வருவதும் குறித்தும் கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று நீதிபதியிடம் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் ஆகியோர் தெரிவித்ததை தொடர்ந்து வழக்கின் விசாரணையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இந்நிலையில் கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் தரப்பில் 2 மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். குறிப்பாக எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் கோடநாடு பங்களாவில் பார்வையிட அனுமதிக்க முடியாது என்றும், வழக்கின் புலன் விசாரணை முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட 9 முக்கிய பிரமுகர்களிடம் தேவைப்பட்டால் விசாரணை நடத்தப்படும் என்ற மனுவும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான், கோடநாடு கொலை கொள்ளை விசாரணை குறித்து புலன் விசாரணையின் நிலை குறித்து நீதிபதி கேட்டறிந்ததாகவும், எதிரிகள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு குறித்து கேட்டுக்கொண்ட நீதிபதி வழக்கு விசாரணையை எதிர்வரும் பிப்ரவரி 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். எதிரிகள் தரப்பில் லோக்கல் இன்ஸ்பெக்டர் அவர்கள் கொடுத்த மனுவிற்கு அரசு தரப்பில் ஏற்கனவே அந்த இடத்தை சோதனையிட்டு அது சம்பந்தமாக சர்வேயரை வைத்து அளந்து விரிவான அறிக்கையை கடந்த மார்ச் மாதமே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததை எடுத்துக் கூறினோம். கேள்விகள் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை விசாரணை மேற்கொள்ளப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர், எதிரிகள் தரப்பில் சாட்சியை விசாரிக்க வேண்டும் என்று அவர்கள் கொடுத்த மனுவின் மீது கூடுதல் விசாரணைக்கு முன்பு கொடுத்த மனுதான் தற்சமயம் கூடுதல் புலன் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டியுள்ளது. அதற்கு பிறகுதான் அரசு தரப்பு எதிர்த்தரப்பு சாட்சிகளை எல்லாம் விசாரிக்க வேண்டி வரும். அதன் பிறகுதான் எதிரிகளிடம் கேள்விகளை கேட்டு அதன் பிறகுதான் எதிரிகள் தரப்பில் சாட்சிகள் விசாரிக்க வாய்ப்புகள் வரும். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அவர்களை விசாரிக்க வேண்டிய நிலை இல்லை. அதை நாங்கள் நீதிமன்றத்தில் எடுத்து கூறியிருக்கிறோம். உயர்நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியுள்ளது என்றும் தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.